ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி காலையில் எங்கள் வீட்டில் என்ன டிஃபன் பார்த்தீங்கன்னா வாங்க காட்டுறேன். ரொம்ப சிம்பிளான டிஃபன் தான் இன்றைக்கி காலையில் எங்கள் வீட்டில். சுட சுட இட்லி, அதுக்கு தொட்டுக்க என்னென்னு பார்த்தீங்கன்னா தக்காளி சட்னி அரைச்சிட்டேன். தக்காளி தண்ணி சட்னி, இது ரொம்ப சூப்பராக இருக்கும். இட்லி நல்லா வெந்துடுச்சுன்னா இப்போ எடுக்க போகிறேன். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா கிச்சனில் ரொம்ப நேரமே நிற்க முடியல. ஏன்னு கேட்டிங்கன்னா வெயில் காலம் அதிகமாக இருக்குது. வெயில் அதிகமாக இருக்கிறதுனால வெயில் காலத்தில் வேர்வை ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் கொஞ்சம் நேரம் கூட கிச்சனில் நிற்க முடியல, ரொம்ப சிரமமாக தான் இருக்குது. உங்களுக்கெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி சட்னி அப்படியே இட்லி மேலே நல்லா ஊற்றி சூப்பராக சாப்பிட்லாம். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி எங்கள் வீட்டில் காலையிலே டிஃபன்.
Yeah.